இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம், உன் கரம் தவழும் திருயாழிசை, அதில் என் மனம் ஈட்டிடும் தமிழ் எழிசை. இறைவா நீ ஒரு சங்கீதம், அதில் இணைந்தே பாடிடும் என் கீதம். இறைவா நீ ஒரு சங்கீதம்.
திருச்சட்ட அறிஞரே, உங்களுக்கு கேடு! ஏனென்றால் நீங்கள் தாங்க முடியாத சுமைகளை மக்கள் மேல் சுமத்துகிறீர்கள். நீங்களோ அந்த சுமைகளை ஒரு விரலால் கூட தொடமாட்டீர்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஜூத மக்களின் சமய வாழ்வையும் சமூக வாழ்வையும் வழிப்படுத்தியது திருச்சட்டம். அது வெறும் சட்டத்தொகுப்பு அல்ல, மாறாக ஒரு வாழ்க்கை நெறி. மக்கள் அதை மகிழ்ச்சியோடும் நிறைவான உள்ளத்தோடும் கடைபிடிக்க வேண்டும் என்பதே கடவுளின் விருப்பம். ஆனால் திருச்சட்டத்தை விளக்கிய அறிஞர்கள் பல துல்லியமான நுணுக்கங்களை அதில் புகுத்தினார்கள். எடுத்துக்காட்டாக, ஓய்வு நாளை புனிதமாக கடைப்பிடி எனும் கட்டளைக்கு விளக்கமளித்த அறிஞர்கள் அந்த நாளில் மக்கள் 39 வகையான வேலைகளை செய்யலாகாது என்று கற்பித்தார்கள். இது மனித சட்டம் எல்லை மீறி போனதையே காட்டுகிறது. எனவே இயேசு இத்தகைய விளக்கங்களை மக்கள் மீது சுமத்தப்பட்ட சுமையாக காண்கிறார். இத்தகைய சட்டங்களும் சடங்கு முறை சார்ந்த துல்லியமான விளக்கங்களும் சுமக்க இயலாத நுகமாக மாறிவிட்டிருந்தன. இவ்வாறு மக்களுடைய வாழ்க்கையை கடினமாக மாற்றிய திருச்சட்ட அறிஞர்கள் அந்த மக்களுக்கு உதவி புரிவதற்கு மாறாக அவர்களுக்கு கொடுமைதான் இழைத்தார்கள். ஒருவேளை அந்த திருச்சட்ட அறிஞர்கள் சட்டத்தை துல்லியமாக கடைபிடித்திருக்கலாம் என்றாலும் அவர்கள் சட்டத்திற்கு அளித்த விளக்கம் மக்களுக்கு துன்பத்தையே கொணர்ந்தது. கடவுள் காட்டுகிற வழியில் நடந்து செல்வது மனிதருக்கு ஒரு சுகமான அனுபவமாக மாற வேண்டும். அந்த வழியில் நடப்பது எப்போதும் எளிதாக இல்லாமல் இருக்கலாம். சில வேளைகளில் நாம் தியாகம் செய்வதும் தேவையாகலாம். ஆனால் கடவுள் நமக்கு அளித்துள்ள நெறியை கடைபிடிப்பது நம் உள்ளத்திற்கு நிறைவையும் நம் வாழ்வுக்கு மகிழ்ச்சியையும் தருவதாக இருக்க வேண்டும். கவலை தோய்ந்த முகத்தோடு கடவுளின் நெறியில் நடப்பதற்கு மாறாக மகிழ்ச்சி கலந்த உணர்வுகளோடு அவரை அன்பு செய்து அவர் காட்டுகிற வழியில் பயணம் செய்வதே நமக்கு அழகு. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்திடலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புகளை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. அமேன், அமேன்.
புல்லாங்குழலென தனித்திருந்தேன், அதில் இசையாய் என் மனம் புகுந்திடுவாய். புல்லாங்குழலென தனித்திருந்தேன், அதில் இசையாய் என் மனம் புகுந்திடுவாய். பாவிய நெஞ்சமும் துயில் கலையும் புது பாடலால் உன்னகம் இணைந்திடுமே. எரிகின்ற சுடராக விண்மீன்கள் உன்வானில் என எங்கு திரியாக ஏற்றாயோ இறைவா. காற்றாகி ஊற்றாகி கார்மேக மழையாகி வாழ்வாகி வழியாகி வாராயோ இறைவா.